முந்தி செய்ய தெரியாது, கொண்டு போறது விட்டு ஆரம்பிசா கூடு செய்து தாருங்களே ஈக்கு.
பகல்ல காட்டுற நாங்க இந்த இடத்த இன்றைக்கு இரவில காட்டியிருக்கிறோம்.
நாங்க வளமையா கதை பேச வரும் இடம் கூட ஒரு பத்து நிமிஷத்துக்கு எடுத்து கெட்டியா இப்படி நடக்குது, கெட்டியா வலிக்கிடுவோம் போ.
இடம் அதான் ஒரு இப்ப அரை இப்ப அரை மணி கேசவன் நீங்க கேஜியா ஏன் வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து தாரா தெரியுமோ? கேஜி போத்தி படுத்திருக்கிறார். இதுல கழுகு கழுகு கொண்டு பறக்குது பாருங்க. ஒரு சின்ன குழந்தைய கழுகு கொண்டு பறக்குது.
இதுதான் கொழம்பு தாமரை கோபுரம்.
ஆ நாங்களும் வந்து சும்மா அடுத்தோண்டு இருக்கிறோம். இப்ப நீங்க சொல்லத்தான் கேசவன் வாங்க அடைப்புங்க.
பேப்பர்ல தான் செய்திருக்கு, பேப்பர்ல தான் செய்திருக்கு.
ஆ அடிக்க போய் நம் கையை விடுங்க. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் வணக்கம்.
ஆதரிக்கும் உறவுகளுக்கும்
நான் சக்தி.
நான் கேஜி SK tamil world.
இது இப்ப நான் எங்க வந்து நிக்கிறோம்னு சொன்னா
எங்களோட யூடியூப் பயணம் ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்து நிக்கிறோம்.
ஏன் ஏன் பின்னால் பாட்டிலே அவைக்கு தெரிஞ்சிருக்கும்.
தம்பகுல படுன சம்பித்துறை.
ஏன் வந்தாங்க?
ஏன் வந்தாங்கன்னா அன்றைக்கு இங்க பொசன் விழாவாமன்னு சொல்லி வெளிச்ச கூடுகளை காட்சிக்கு வச்சிருக்கணும்.
ம் நல்ல வடிவா இருக்குது, பார்க்கவே ஒரு வித்தியாசமா ஒரு நல்லா அழகா இருக்குது.
ஆஹ் நேற்று நடந்தது இன்றைக்கு நடக்குது, நாளைக்கு நடக்குமாம்.
ம் ஆ
அதைத்தான் உங்களுக்கு காட்டலாம்னு வந்து நிக்கிறோம்.
மற்றது கேஜி ஏதோ நீங்க சொன்னீங்க உங்களோட கடையை பத்தி.
ஆஹ் இந்த கடை திறந்ததுக்கு அடுத்த நாள் விடிய எழும்பி பார்க்க கணக்க வியூஸ் எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்த நீங்க எல்லாருக்குமே எங்க மனமார்ந்த நன்றிகள்.
ஆ
அவ அந்த வாழ்த்தை பார்க்கக்குள்ள எனக்கு இன்னும் இன்னும் செய்யணும்னு இந்த உற்சாகம் வருகுது.
ஆ
அதுக்காக முதல் நன்றி. ஆஹ் ஓகே.
முதல் செய்ததை பெருசாக்குவோம், பிறகு இன்னும் இன்னும் செய்வோம்.
ஓ செய்தது நாங்க பெருசாகும் அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம் அடுத்த கட்டமாக
அடுத்த கட்டமாக இந்த பொசன் விழாவை நாங்க உங்களுக்கு போய் காட்டுறோம்.
இதை பார்ப்போம்.
வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க அப்படியே எங்கேயும் பாருங்க.
ரேஷ்மி நிக்கிறா.
இவதான் கேசவனின் செல்ல புதல்வி. நாங்க இப்ப தம்போலப்பட்டினத்துல நிக்கிறோம். கேஜியா நிக்கிறாம.
நீங்க வீடியோக்கு வரையில
அடுத்த வெசாக் கூடு. ஆ பாரு, பாம்பு கொத்தி இருக்குல்ல பாரு, ஒரு இது ஒரு
அதுல ஒரு ஆள் இதுல அந்த இது போடினம் சார்,
ஆ இல்ல நடக்கிறது நான் டிவியில வந்து
டிவியில போடுது. அங்க அங்க நிக்கிற அந்த பருந்து
பருந்தொரு குழந்தைய தூக்கி கொண்டு போகுது. பாம்பு வந்து பாம்பு வந்து இங்க வேற கொத்துது.
அங்க குழந்தை அதுக்கு விழுந்து நிக்குது.
இது ஏதோ கதை என்ன, ஆனா என்ன கதைன்னு இந்த அம்மா அழுகுறா, என்ன கதைன்னு தெரியும்.
ஆஹ் எங்கட இதுலயும் ஒன்று இருக்குல்ல, அவரை பாம்பு குத்தி அவர் இறக்குறார்.
என்ன
ஏதோ ஹரிச்சந்திர மேனன்.
அரிச்சந்திரமான ஆ கொப்பிரைட் வராம விட்டா சரி. ஆ இங்க இது
என்ன வடிவா கூட்டி நீட்டா துப்புரவாக்கி வேற லெவல்ல செய்திருக்கிறான்.
நல்ல அவன் இது செய்யற உண்மையாவே. ஆனா என்ன விஷயம் சொல்லு, நாங்க முதல் முதல் வீடியோ போட்டோம் புத்தம் வந்த பாதைன்னு சொல்லி.
ஆஹ் ஓ
புத்தம் வந்த பாதையிலேயே அவியல், அதாவது இந்த புத்த மதம் வந்த பாதையிலேயே பௌத்த மதம் வந்த பாதையிலேயே பௌத்த மதத்துக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறான்.
செய்திருக்கணும்.
ஆனா
இது யாழ்ப்பாணத்திலேயும் நடக்கும்னு தான் நினைக்கிறேன்.
என்னவது தமிழர் பூமியில் சிங்களவர் கொண்டாட்டம் சொல்லி நீங்க இதை போடலாம், என்ன தம்ப்நெயில் போடலாம்.
தமிழ்ல
ஆனாலும் இல்ல, ஆனால் பௌத்தம் என்றது சிங்களவருக்கானது மட்டும் இல்ல.
அடிக்க வாரத்துக்கு ஆஹ்
பௌத்தத்தை முதல் முதல் இலங்கை கொண்டு வந்ததே தமிழர் தான். மூத்த சிவனின் மகன் தேவநம்பிய தீசன் என்று சொல்லி அவர் தான் கொண்டு வந்ததோ.
ஆஹ் கேசவ இத சொல்ல வார
என்ன சொன்ன?
இதுதான் கொழம்பு தாமரை கோபுரம்.
ஆ நாங்களும் வந்து சும்மா எடுத்தோண்டு இருக்கிறோம். இப்ப நீங்க சொல்லத்தான் ஞாபகம்.
கட்டிக்காரர் எனக்கு கேசவன்.
ஓ கேசவன் தான் கண்டுபிடிச்சா. நாங்க மூட்டுத்தனமா காய்ச்சி இருக்கோம். தாமரை கோபுரத்தை இங்க உணர்ந்து வச்சுட்டாங்களா?
ஆஹ்
அப்ப இதே முல்லாம் கொழும்பில இருக்கிற தாமரை கோபுரம் யாழ்ப்பாணத்திலாம் அப்படி ஒரு தம்னையிலும் போடலாம்.
நம்ப மாட்டினோம் அதுதான்.
கேஜியா போய் போய் நிக்கிறானா ஒரு இருட்டா ஒரு உருவம் உருவ போறதுதான் எனக்கு தெரியுது.
நிக்கலாம்.
சக்தி போட்டோ
அடி வேண்டா போறீங்க வாங்க. வெறும் இருட்டா தான் கிடக்குது, ஒண்ணுமே தெரியுது இல்ல.
உங்களுக்கு பொசன் ஏன் கொண்டாடுறேன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ண.
பொசன் அதான் உண்மையா எனக்கு தெரியாது பொசனண்டா என்ன, ஏன் கொண்டாடுறேன்னு.
நான் சின்ன வயசுல சிலவுல படிச்சிருப்பேன்னு மறந்துட்டேன்.
உங்களோட மறதிக்கு தீய வைக்க
நல்லா இருக்குது என்ன சக்தி?
உண்மையாவே தரமா இருக்கு. என்ன
சக்தி இதெல்லாம் செய்யறதுக்கு இவ்வளவு நாள் எடுத்திருக்கணும் யோசனையா,
ஓ மேண்ண மினக்கட்டு மினக்கட்டு செய்கிறதானே.
அவ்வளவு பிளானிங் என்ன சக்தி.
தாமர கோபுரம் கொழும்பிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது பாருங்க. சொல்லுங்க கேஜியா.
அதுல எல்லாம் புல்லு பதிச்சிருக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு.
ஓ அந்த குளத்துக்கு விட்டு முழுக்க சிங்கிளாக்கெல்லாம் வந்து இந்த பார்க்கணும். என்னையும் கேஜியையும் கேசவனையும் தவிர மற்ற எல்லாமே சிங்கிளாக்கெல்லாம்.
நானும் தான் சக்தி, நானும் தான்.
அதான் சொன்னான் சொன்னான் சிங்கள மக்கள்லாம் வந்து அதான் தமிழர் பூமியில் சிங்களவர் கொண்டாட்டமா சொல்லி தமிழில் போடணும். இங்கே இதை பாருங்க.
ஒரு ஆளை பாம்பு பத்தி படுத்திருக்கிறார். இது ஒரு கதை, ஏதோ என்ன கதை என்னங்கிறது தெரியல. பாம்பு பத்தி படுத்திருக்கிறார். இதுல கழுகு கழுகு கொண்டு பறக்குது பாருங்க. ஒரு சின்ன குழந்தைய கழுகு கொண்டு பறக்குது. இந்த குழ- அதே இங்க வீடியோவா இந்த இதுல இருக்கு. இதுல அந்த வீடியோ போடலாம். சிங்கள மக்கள்லாம் முழுக்கவே சிங்களாக்கலாம். இங்க பாருங்க, இது ஒரு அழகான விசாக்கூடு.
முந்தி சக்தி
இப்பதான் கொஞ்சம் பாட்டு நிப்பாட்டி இருக்கிறோம், அதால பயப்படாம எடுக்கிறேன்.
சக்தி இந்த மரத்துல கூ தொங்குது லைட்ஸ், அதான் காட்டு.
கேஜி அந்த முகம் தெரியல.
இங்க சக்தி முந்தி நாங்க படிக்கல வெளிச்ச வீடு உங்களையும் சொல்லியிருப்பேன், வெளிச்ச வீடு செய்தாங்கோ ஆரணையும் போய் கெஞ்சுறது என்ன.
ஆ ஆமாம்மா. ஆ ஆ பள்ளிகள் ஓ சொல்றேன். இதுல ஒரு இதுல ஒரு பெரிய ஹோட்டல் இருக்குது, தம்புகுளப்பட்டினம்.
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு இந்த கலர். எனக்கு
இவ்வளோ இவ்வளோ ஆத்துலேயுமே இந்த விசா கூட தான் உங்களை பிடிச்சிருக்கு.
ஓ இந்த கலர் பிடிச்சிருக்கு.
சரி, இது யார் செய்தான்னு சொல்லி கேட்டு காசு விடுவோம்.
என்னோட காசுல அவதானே நான் காசு.
இங்க பாருங்க, இதுக்கு ஒரு குளம்.
ஆமா, இதுல இந்த பேய் கொத்துற மாதிரி பேய் சத்தம்
ஐயோ சத்தம் சத்தம் கேக்குதோ? ஓ சத்தம் பண்ணாங்க. ஓ உள்ளு பேய் நிக்குது போல.
உள்ளுக்கு செட் பண்ணி வச்சிருக்கணும் நீங்க.
இல்ல கேஜியா, பேய் நிக்குது போல உள்ளுக்குள்ள.
நிக்குது
ஓ, பேய் குற்றம்
சக்தி, நீங்க ஏன் அதுல நிக்கிறீங்க?
பக்கத்துலயே நீங்க நிக்கிறீங்க.
சக்தி இந்த புள்ள எல்லாம் இதுக்காக கொண்டு வந்து வச்சிருப்பினா
நீங்களும் வெளிச்சத்துக்கு வெளிச்சத்துக்கு போய் நிக்கிறீங்க. உங்களோட முகம் தெரியட்டுமென்று சொல்லி, ஆனா தெரிய மாட்டேன்.
தெரியும் தானே? நீங்க அதுல நின்றா தெரியாது, நான் நின்றா தெரியும்.
அட்டா. சரி
இப்ப நல்லா இருக்குது, வெளியிலையும் இருக்குது.
என்ன
எங்கட யூடியூப் பயணம் ஆரம்பிச்ச இடம் வெளியிலையும் நாங்க உன்னை காட்டுறோம், கணக்கு இருக்குது.
ஆ சரி கேஜி
சக்திதாசன் வீடியோக்கு வரே இல்ல, தாங்க வீடியோக்கு வாங்க.
வருவோம், நாங்கள் நாங்கள் வருவோம். ஆனால் எடிட்டுக்கு தெரிய மாட்டேன். அதுதான் நான் நான் ஒத்துக்கொள்றேன், நான் வரையில.
ஆஹ் ஒத்துக்கொண்டா சரி, வாங்க வெளியில போவோம். சக்தி
எங்க பாருங்க, எல்லாத்தையும் ஒரே இடத்த வச்சு பார்க்குறேன். இப்போ பக்கத்தில் பக்கத்தில் காட்டினால் தூர காட்டுறேன் பாருங்க. ம். போலீஸ்கார வந்து நிற்கணும். சி நேவி நேவி நேவிக்காரர்.
போலீஸ் இல்ல நேவி
ஒரு நாய் படுத்துறாங்க. சார்
யாருக்கு மஞ்சாம படுத்துறாங்க
சார் சொல்லுங்க கேஜியா, என்ன கதை?
என்ன?
என்ன கதை? எப்ப- என்னத்தை வந்த நீங்க?
நாங்க வந்து இதை எடுக்கத்தான் வந்த நாங்க, அது வந்ததே ஒரு பெரிய வாங்க அங்கால இருந்து இந்த சத்தம் கேக்குன்னு நான் அங்கால போய் ரகசியமா சொல்லிட்டேன்.
ஆ. അതിന്റെ சத்தம் கேட்டா பிரச்சனை இப்படி நடக்கும். கேஜியா வீடியோ எடுத்து கொடுக்குறா, ஹெல்ப் பண்றா. இனி கேசவன் கேசவன் நீங்க கேஜியா ஏன் வீடியோ எடுத்து தா போட்டோ எடுத்து தாரா தெரியுமோ? கேஜியா இப்போ ஒரு போட்டோ உங்களை எடுத்து தந்தா நீங்க கேஜியாவுக்கு நூறு போட்டோ எடுத்து கொடுக்கணும்.
சரி, எனி போய் எனி கேசவனங்கள் என்ன எடுத்து விடுங்க எடுத்து விடுங்க ஆளு
சக்தி இதுல நின்று எடுப்போம்.
போ. ஆ சரி, துவங்கிட்டா துவங்கிட்டாள் துவங்கிட்டா.
நீல லைட் எப்படி நாங்க செல்ஃபியா வீடியோ.
ஒன்றும் தெரியாது கேஜியா.
சக்தி
ஓ ஒன்றும் தெரியாது. இல்லை இல்லை பாப்போம், தெரியுறீங்களோன்னு பாப்போம். ஆ கொஞ்சம் தெரியுறீங்க, கொஞ்சம் தெரியுறீங்க.
இல்ல இல்ல எனக்கு தெரியும் படிவ.
நீங்க அங்க போய் எடுத்தோண்டு போங்க, நான் பாருங்க
ஆ அப்போ நீங்கள் என்ன ஒரு தரம் தெரியாத மாதிரி பாருங்களே.
போங்க.
சொல்லுங்க விஜய், என்ன விஜயா?
என்னண்டா எங்கட கோயில் தொடங்கிட்டு தொடங்க போகுது என்ன நாளண்டைக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதால சக்திய கையிலேயும் பிடிக்க இயலாது. சக்தி சரியான பிஸியா திரியிறார்.
ஆ
நானும் கடை திறந்துட்டேன், சக்திக்கும் வேலை வந்துட்டு.
ஆ
அதால வீடியோ எடுக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு.
ஆ இப்போ திடீரென்று தான்
இப்ப கூட ஒரு பத்து நிமிஷத்துக்கு எடுத்து கெட்டியா இப்படி நடக்குது, கெட்டியா வலிக்கிடுங்க போ.
இப்போ அரை இப்போ அரை மணி நேரத்துல இங்க இருந்து ஓடணும்.
இப்ப வந்து போறோம், அரை மணி நேரத்துக்கு வீடியோ எடுக்கிறோம், வீட்டை வாரோம். இதுதான் சக்தி சொன்னோம். நான் என்னென்று வலிக்கிட்டு நான் எனக்கே தெரியாது, அப்படி அவசரப்பட்டு வந்தேன் நான்.
ஏண்டா கொஞ்சம் சரியான சரியான பிஸி தான், ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனா எல்லாருக்கும் எங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பினோம் சக்தி. நாங்க வீடியோ போடுறோம்
அதான் அதுக்கு அதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனையிலையும் நான்
தாண்டி வீடியோ எடுக்கிறோம். என்ன
அப்படியே இங்கே பார்த்தா தம்புகுள்ள படுன எங்கள் பயணம் ஆரம்பித்த ஆரம்பித்த முதலிடம்.
இதுல நின்னு நாங்க எடுக்கலாம் வீடியோ. வாங்க கதைப்போம் கொஞ்ச நேரம்.
ஆ கேஜியா வெளிச்சத்தை கண்டுட்டா, கேஜியா வெளிச்சத்தை கண்டுட்டா. இப்போ நான் இப்போ நாங்கள் இது இந்த கெடிங்கே என்னன்னு தமிழ் போட போகிறோம். தமிழர் பூமியில் சிங்களவர் கொண்டாட்டமா அப்படிதான் போட போகிறோம்.
ஏன் புற ஆரம்பம் வந்து அடிக்கிறதுக்கு?
ஏன்னா அப்படி போட்டாதான் உள்ளு வந்து பாப்பினோம், வந்தா அப்புறம் தான் தெரியும் நான் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி. ஏ
அதுதான் எங்களுக்கு பிடிக்காது. ஏனண்டா சில பேர் அப்படித்தான் போடுறவ.
ஆனா நாங்க அப்படிதான் போட போறேன். ஆனா உண்மையாவே சொல்ல போனா பௌத்தம்ன்றது சிங்களவருக்குரியது அப்படி என்றதெல்லாம் இல்லை. நான் முதல் வீடியோலயே சொல்லி முதலாவது வீடியோலயே சொல்லியிருப்பேன், பௌத்தம்ன்றது முதல் முதல் கொண்டு வரப்பட்டது.
தமிழனால கொண்டு வரப்பட்டதுதான்.
அதாவது மூத்த சிவன் என்று சொல்லி ஒரு அவற்ற மகன் தேவநம்பிய தீசன், அவர் மூலம் இலங்கை கொண்டு வரப்பட்டது. அதாவது இந்த இடத்துலதான் முதல் முதல் வந்து இறங்கி அந்த பௌத்தத்தை கொண்டு வந்த வேண்டெல்லாம் சொல்லி இருக்கிறேன்.
நீங்க இந்த ஹெடிங் போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்ன சொல்ல,
ஏனண்டா சிங்களவருக்கு தமிழ் விளங்காதானே, அதுதானே என்ன?
அடிக்க மாட்டேன்.
ஆஹ் நான் ஓகே போடுவோம்.
அப்ப அப்படியே போட்டா சரி ஓகே அப்படியே போடுவோம். அத அப்ப தமிழற்ற தான் பௌத்தமும். அது கந்தருடைய அகழ்வாராய்ச்சி என்று நிறைய விஷயங்கள் இருக்கு அதுக்கான எடுத்துக்காட்டா.
ம் ஆ அங்க கேசன் மாமா வாரார்.
சரி வாங்க நாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் அடுத்ததை. இதுல இதுல மட்டும்தான் வெளிச்சம் தெரியுது, மற்ற இடங்கள்ல முகம் தெரியல, முகம் தெரியல.
இது பெரிய பவரான லைட் இதுலதான் போட்டி.
அப்படியே நாங்க கேசவன் ஃபேமிலியோட வந்திருக்கிறார்.
கேசவன் மாமா ஃபேமிலியோட அவுட்டிங் வந்திருக்கிறார்.
செருப்போட கூப்பிடாம
இந்த ஃபேமிலியோட வந்த தலங்கேச மாமாவும் கதைக்கிறார் இல்ல?
ம் என்ன ஏஜியா? சரி என்ன கேசவன் சொல்லுங்க, ஏதோ சொன்னீங்க. வெள்ளரசு மரம்
இதெல்லாம் நாங்க முதலே காட்டினாங்க. இன்றைக்கு கொஞ்சம் லைட்ஸ் எல்லாம்.
இருந்தா லைட்டிங்கோட லைட்டிங்கோட வெள்ளரசு இல்ல, ஆனா வெள்ளரசன் தான் சொல்லினான்.
ஆனா இந்த இடம் நல்ல அமைதியா என்ன அமைதியா கிளீனா
அமைதியான கடற்கரை தான் இது. நாங்கள் பகல்ல காட்டுறோம், பகல்ல காட்டுறோம், நாங்கள் பகல்ல காட்டுறோம்.
இந்த மண்ணில நடக்க ஆசையா இருக்கு, சொப்டா இருக்குது.
நாங்கள் இந்த இடத்த இன்றைக்கு இரவில காட்டியிருக்கிறோம்.
நாங்க வளமையா கதை பேச வரும் இடம்.
இடம் அது.
இதுல வெளிச்சங்களை காணையில தான் எங்களுக்கு இது.
ம் கேசவன் நம்ம சொல்லாண்டு தெரியுறா?
சக்தி, இப்ப வந்து என்னன்னு நாங்க மேனேஜ் பண்ண போறோம்?
ஆ என்னத்த
கடையும் பார்த்து வீடியோ எடுக்கிறோம்னா என்னன்னு மேனேஜ் பண்ண போறோம்?
இல்லை, நீ கமெண்ட் பண்ணி நான் பாரு, அந்த கொமெண்ட்டை பார்த்து நீங்கள் மேனேஜ் பண்ணு
ஏன் சக்தி என்ன கமெண்ட் பண்ணுவீனா?
பண்ணின அப்புறம் பாருங்க.
நல்ல கமெண்ட் பண்ற ஆட்கள் கருத்தை மட்டும்தான் நாங்க எடுப்போம்.
கேஜியா கேஜியா அது கப்பல் கடலுக்குள்ள என்ன ஆத்துக்குள்ள கப்பல் நிற்கிது பாருங்க, அது நல்ல
வேற லெவல் இது என்ன செம்மையா இருக்குது.
வீடியோ. அதை வாங்க, சங்கமித்தா வந்த படகை நான் இங்கே இல்லை, இதால் போய் பார்ப்போம்.
சங்கமித்தா வந்த படகு அது எப்படி இருக்குன்னு நாங்க அதால போய் பாப்போம்.
இதுக்கால போய் பார்த்தா தான் இன்னும் தருவாங்க. இருட்டுக்கால போய்க்கே ஒரு த்ரில்லிங்காக இருக்கு.
நல்லா இருக்கு, காற்றும் தென்றல் காற்று
கடற்கரைக்கு தானே பக்கத்தில் இருக்கிறோம், வேற லெவலில் இருக்குது.
குளிர்மையா இருக்கு. என்ன சக்தி
ம் உண்மையா கப்பலை பாருங்க, சங்கமித்தா வந்துறங்கின கப்பல்.
படகு
சங்கமித்தா வந்துறங்கின படகும் கப்பலும் ஒன்று தானே. படகு இதுதான் சங்கமித்தா வந்துறங்கினது பாருங்க. சங்கமித்தா வந்து கொண்டு இருக்கிறா போட்டில்.
வா, அதுக்கு தாமரை பூக்களை பாருங்க சக்தி, நல்லா பிங்க் கலர்ல செம்ம.
தாமரை பாருங்க, வேற லெவல்ல. உண்மையா உண்மையாவே வடிவா இருக்கு, தரமா இருக்கு.
என்ன
ம் சங்கமித்தா வந்து கொண்டு இருக்கிறார்.
ஓடே அதுவும் வச்சிருக்கு. என்ன அவன் சங்கமித்தா வாராரு.
எது? ஓ, அது இப்பதானே பாக்குறீங்க.
ஓ
இங்க அதையும் பாருங்க, என்ன கப்பலுக்கு என்ன கடலுக்கு ஒரு ஆள் சங்குதி கொண்டு நிற்கிறாருன்னு பாருங்க. அது தெரியுதா? சங்கு ரெண்டு தாமரை பூக்கு நடுவில் பாருங்க. வேற
ஓட அது நான் அங்க வந்தா தானே தெரியும், இங்க நின்றா தெரியுமே எனக்கு.
ம் உங்களுக்கு சும்மாவே தெரியாது, ஆனால் அது உண்மை கதை.
ஓ சங்கூதுரா ஆர் அது சங்கூதுரா?
தெரியல கூட எல்லாம் பள்ளிக்கதை சொல்லி கே செய்கிற விசா கூட.
ஓ நாங்க எல்லாம் செய்திருப்போம்.
ஆ
அதோட முந்தி செய்ய தெரியாது, கொண்டு போறது விட்டு ஆரம்பிசா கூடு செய்து தாருங்களே, ஈக்கு டிஷ்யூ பேப்பர் எல்லாம் பண்ணிக்கணும்.
ஆ ஆ
முந்தி குட்டி பாதாரங்களை குட்டிச்சுதப்பா வசந்தர் வந்து அவன் நான் செய்வான்.
ஆ ஆ ஆ ஆமாண்ணா, என்ன அவருக்கு எத்தனை வயது, உங்களுக்கு எத்தனை வயது? வாடா போடான்னு.
அது நாங்க அன்பா கூப்பிடுறது அப்படித்தான்.
ஆ
அவன் நான் செய்து தாரவன்.
நாங்கள் அதே இடத்த வேற ஒரு ஆங்கிள் இருந்து பார்க்க போகிறோம். சரியோ?
இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு
ஆ சரியா. தாமரை உண்மையாகவே நல்லா தான் இருக்குது, அழகா இருக்கு.
உண்மை. அந்த பிளாக் இருட்டுக்குள்ள அது மட்டும் வெளிச்சமா இருக்கு.
ம் ம்
என்ன வடிவா இருக்கு பாருங்க சக்தி.
வேற லெவல் என்ன? ஓகே, இந்த வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறோம். பாட்டும் போனது என்ன சக்தி?
கொப்பிரைட் தான் ஃபுல்லாக வரப்போதுன்னு நினைக்கிறேன்.
சக்தி சிலவுல தெரியாம இருப்பார், கொஞ்சம் கிட்ட காட்டுறேன்.
ஏனண்டாவா வெளில
இது கொஞ்சம் இருட்டா தான் இருக்குது. ஓகே, இந்த பொசன்
அவசரமா வந்து அவசரமா எடுத்த வீடியோ.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு
மற்றது கொஞ்ச நாளைக்கு நான் வீடியோவில் வர மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் பிஸி.
நான் தான் என்ன செய்யறது, நான் தான் வரணும். முடிஞ்சா சக்தியும் வருவார். எங்கட கோயில் திருவிழா தொடங்குது, அதையும் நாங்க முடிஞ்சா எடுத்து போடுவோம்.
மண்டேக்கு கொப்பிரைட் கொப்பிரைட் கொப்பிரைட்னே சொல்லி கொண்டு இருக்குது பாட்டுகள். பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்ல.
பாப்போம், கொப்பிரைட் இருக்கு கோயில்ல ஒன்று. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இல்லை மறக்காம கமெண்ட் தான் பண்ணுங்க.
ஆ சரி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
சக் வாங்கோ.
பாய்.